இது ஒரு பொழுது விடிந்த திங்கள் காலை. ரியா எழுந்ததும் முகத்தை சுளித்துக் கொண்டாள். வார இறுதியில் நிறைய விளையாடியதால் பள்ளிக்குப் போக அவளுக்கு சலிப்பாக இருந்தது. படுக்கையிலிருந்து எழுந்தபோது அவளுடைய அலாரம் கடிகாரம் ஒளிர்வதைப் பார்த்தாள். என்ன இது? கடிகாரத்துக்கு என்ன ஆச்சு? என்று ரியா ஆச்சரியத்துடன் தொட்டாள். அதற்குள் ஒரு சின்ன ஜினி வந்தது. அதன் பெயர் ஜினுக்கு.
வணக்கம் ரியா, நான் ஜினுக்கு. உன் நாளை சிறப்பாக மாற்ற வந்திருக்கிறேன்.
என்று சிரித்துக்கொண்டே சொன்னது. ரியா கண்களைத் துடைத்துக் கொண்டாள். சிறப்பாக்கவா? எப்படி? ஜினுக்கு தன் மந்திரக்கோலை அசைத்தது. உடனே ரியாவின் பள்ளி யூனிபாரம் தானாகவே அவள் மேல் வந்து அணிந்து கொண்டது. பையும் தானாகவே புத்தகங்களால் நிரம்பியது. மேஜையில் இட்லி, சாம்பார், சட்னி ஆவியழ வைக்கப்பட்டது. அடடா, இது என்ன மாயம் என்று ரியா ஆச்சரியத்துடன் சொன்னாள். ஆனால் ஜினுக்கு இன்னும் முடிக்கவில்லை. இன்று பள்ளியில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இருக்கும், அதைக் கண்டுபிடி என்று சொல்லிவிட்டு மினுமினுப்புடன் மறைந்தது. ரியா பள்ளிக்குச் சென்றாள். வழியில் அவளுக்கு ஒரு பழைய மரம் தெரிந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு பழைய பெட்டி இருந்தது. அவள் பெட்டியைத் திறந்தாள். அதற்குள் ஒரு சிறிய காகிதத் துண்டு இருந்தது. அதில் எழுதியிருந்தது, பள்ளியில் உள்ள பழைய நூலகத்துக்குச் செல். ரியா பயத்துடன் நூலகத்துக்குச் சென்றாள். நூலகத்தில் ஒரு பழைய புத்தகம் திறந்து கிடந்தது. அதில் ஒரு வரைபடம் இருந்தது. அந்த வரைபடம் பள்ளியின் பின்புறத்தில் உள்ள ஒரு புதைப்பொருளைக் காட்டியது. ரியா வரைபடத்தை பின்பற்றி பள்ளியின் பின்புறத்துக்குச் சென்றாள். அங்கே ஒரு பெரிய கல்லின் கீழ் ஒரு பழைய பெட்டி பார்த்தாள். அவள் பெட்டியைத் திறந்தாள். அதற்குள் ஒரு பழைய ஜினுக்கின் மந்திரக்கோல் இருந்தது. அதை எடுத்ததும் ஜினுக்கு தோன்றினாள்.
ரியா, நீ தைரியமாக இந்த சோதனைகளை முடித்தாய். இந்த மந்திரக்கோல் உன்னுடையது. இதை பயன்படுத்தி எப்போதும் நல்லதைச் செய்.
என்று ஜினுக்கு சொல்லிவிட்டு மறைந்தாள். ரியா மந்திரக்கோலை பிடித்துக்கொண்டு வீட்டுக்குத் திரும்பினாள். ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. இந்த மந்திரக்கோல் உண்மையில் வேலை செய்யுமா? ரியா ஆச்சரியத்தில் வாய் பிளந்து நின்றாள். இது நிஜமாக இருக்க முடியாது என்று அவள் முணுமுணுத்தாள். ஆனால் பொம்மைகள் அவளிடம் பேசத் தொடங்கின. ரியா, நீ ஒரு பெரிய பொறுப்பை எடுத்துக் கொண்டிருக்கிறாய். இந்த மந்திரக்கோல் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை பாதுகாப்பாக பயன்படுத்து என்று அவர்கள் எச்சரித்தன. அடுத்த நாள் பள்ளியில் ஒரு புதிய மாணவன் வந்தான். அவன் பெயர் அர்ஜுன். அவன் ரியாவை பார்த்து, நீயும் மந்திரக்கோலைப் பற்றி தெரிந்து கொண்டாயா என்று கேட்டான். ரியா திகைத்துப் போனாள். உனக்கு எப்படித் தெரியும் என்று கேட்டாள். அர்ஜுன் சிரித்துக்கொண்டே சொன்னான், நானும் ஒரு மந்திரக்கோலை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அது உன்னுடையதைப் போல நல்லதல்ல. அது இருளின் சக்தியைக் கொண்டது. அதை நான் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லையென்றால் பல தீங்குகள் நடக்கும். ரியா பயந்தாள்.
நான் உனக்கு எப்படி உதவ முடியும் என்று கேட்டாள். அர்ஜுன் சொன்னான், நீயும் நானும் சேர்ந்து அந்த இருளின் மந்திரக்கோலை கண்டுபிடிக்க வேண்டும். அதை அழிக்கவும் வேண்டும். ஆனால் அது எளிதான பணியல்ல. நாம் பல சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரியா சிந்தித்தாள். சிந்தித்த பிறகு, சரி, நான் உன்னுடன் வருகிறேன் என்று ரியா துணிவாகச் சொன்னாள். அவர்கள் இருவரும் பள்ளியின் பழைய நூலகத்துக்குச் சென்றார்கள். அங்கே ஒரு பழைய புத்தகத்தில் இருளின் மந்திரக்கோலைப் பற்றிய குறிப்புகள் இருந்தன. அதில் எழுதியிருந்தது, இருளின் மந்திரக்கோல் பள்ளியின் கீழே உள்ள இரகசிய அறையில் இருக்கிறது. ஆனால் அதை அடைய நீங்கள் 3 சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும். நான் ஒரு பெரிய விலங்கு. நான் காட்டில் வாழ்கிறேன். நான் மிகவும் பலசாலி. நான் யார்? ரியா சிந்தித்தாள். இது சிங்கம் என்று பதில் சொன்னாள். உடனே புத்தகத்திலிருந்து ஒரு சிறிய சாவி விழுந்தது. நான் ஒரு பழம். நான் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறேன். நான் மிகவும் இனிப்பு. நான் யார்? அர்ஜுன் சிந்தித்தான். இது மாம்பழம் என்று பதில் சொன்னான். உடனே மண்டபத்தின் கதவு திறந்து அவர்கள் அடுத்த சோதனைக்குச் செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். மூன்றாவது சோதனை, தமிழ் எழுத்து புதிர். இறுதியாக அவர்கள் பள்ளியின் கீழே உள்ள ஒரு இரகசிய அறைக்குச் சென்றார்கள். அங்கே ஒரு பழைய கவிஞரின் சிலை இருந்தது. சிலையின் அடியில் ஒரு புதிர் எழுதப்பட்டிருந்தது. நான் தமிழ் எழுத்து, நான் உயிர் எழுத்து, நான் முதல் எழுத்து, நான் யார்? ரியா சிந்தித்தாள். தமிழ் எழுத்துக்களில் உயிர் எழுத்துகள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஏ, யு. முதல் உயிர் எழுத்து ஆ. ரியா தமிழ் எழுத்துக்களைப் பற்றி நினைவுபடுத்தி ஆ என்று பதில் சொன்னாள். உடனே சிலை நகர்ந்து அதன் பின்னால் இருந்த ஒரு பெட்டியை வெளிப்படுத்தியது. அதற்குள் இருளின் மந்திரக்கோல் இருந்தது. இந்த 3 சவால்களையும் தீர்த்த பிறகு இருளின் மந்திரக்கோலை கண்டுபிடித்து அதை அழித்தார்கள். இதனால் அவர்கள் பள்ளியையும் ஊரையும் பாதுகாத்தார்கள்.